ஒரு ஆசிரியர் ஸ்கூல்ல நடந்து போயிட்டு இருக்காரு. அப்ப நடந்து போயிட்டு இருக்கக்குள்ள 3 மாணவர்கள் அந்த ஆசிரியர் கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. அந்த கேள்வி என்ன அப்படின்னா, நாங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. அதுக்கு அந்த ஆசிரியர் சொல்றாரு, நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வேலைக்கு போவீங்க, அந்த வேலையில ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்படின்னா அந்த மாணவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த 3 மாணவர்களுக்கும் நீங்க எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கிட்ட கேட்கிறாரு. அந்த ஆசிரியருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. உடனே வந்து அவங்க கையில, அந்த மாணவர்கள் கையில வந்து புத்தகத்தை பாக்குறாரு. அந்த புத்தகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் புத்தகம். அந்த இங்கிலீஷ் புத்தகத்தை வாங்கி, சரி நான் உங்களுக்கு வந்து படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து சம்பளம் கொடுக்கறது உறுதி, எவ்வளவு சம்பளம் கொடுக்க போறேன் அப்படிங்கிறத 3 கேள்வி கேட்பேன். அந்த 3 கேள்விக்கு யார் சரியா பதில் சொல்றீங்களோ அவங்களுக்கு அதிகப்படியான சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. 3 மாணவர்களும் ஒத்துக்கிறாங்க. உடனே என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த இங்கிலீஷ் புத்தகத்தை திருப்பி ஒரு போயம் பேரை சொல்லி அந்த போயமை வந்து யார் கரெக்டா சொல்றீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த 3 மாணவர்களுமே கரெக்டா அந்த போயத்தை சொல்லிட்டாங்க. உடனே அந்த ஆசிரியர் சொல்றாரு, நீங்க 3 பேருமே கரெக்டா சொல்லிட்டீங்க, என்னுடைய மொதல் கேள்வி கரெக்டா சொன்னதால உங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா 20,000 சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாருன்னா, என்னோட ரெண்டாவது கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்க 3 பேருக்குமே 30,000 சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அந்த ஆசிரியர் என்ன கேட்கிறாருன்னா, நீங்க சொன்னீங்கல்ல ஒரு போயம், அந்த போயத்துக்கான அர்த்தம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒரு மாணவன் வந்து எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டான். உடனே அந்த ஆசிரியர் என்ன பண்றாரு, நீங்க கிளாஸுக்கு போங்கன்னு சொல்லிட்டாரு. இன்னும் 2 மாணவர்களும் அந்த போயத்துக்கான அர்த்தத்தை சொல்றாங்க. உடனே அந்த ஆசிரியர் சொல்றாரு, உங்களுக்கு 30,000 சம்பளம் நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்தது மூணாவது கேள்வி கேட்கக்குள்ள அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்றீங்களோ அவங்களுக்கு 30,000 சம்பளத்துல இருந்து 40,000 சம்பளம் நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. 2 மாணவர்களும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்களே ஒரு போயத்தை நீங்களே எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு 40,000 சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே ஒரு மாணவன் சொன்னா, எனக்கு அந்த போயம் தெரியும், அந்த போயத்துக்கான அர்த்தம் தெரியும், ஆனா என்னால வந்து ஒரு போயம் எழுத முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாணவன் சொன்னா அந்த மாணவனை வந்து வகுப்பறைக்கு அனுப்பிட்டாங்க. அடுத்தது இன்னொரு மாணவன் வந்து என்ன பண்ணான்னா, அவனே ஒரு போயம் எழுதி அந்த ஆசிரியர்கிட்ட காமிச்சான். 40,000 உனக்கு சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இதுல இருந்து அந்த ஆசிரியர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு டெக்னாலஜி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டெக்னாலஜியை கத்துக்கிட்டீங்க அப்படின்னா, தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு 20,000 சம்பளம் கிடைக்கும். இதே அந்த டெக்னாலஜி தெரிஞ்சது மட்டும் இல்லாத அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 30,000 சம்பளம் கிடைக்கும். இதே அந்த டெக்னாலஜியை தெரிஞ்சு புரிஞ்சு அதே சமயத்துல அது வந்து அனுபவ ரீதியா நீங்க வந்து செயல்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 40,000 சம்பளம் கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு முயற்சியில ஈடுபடக்குள்ளதான் வெற்றியாளர்கள் வெற்றி பெற்றதா சொல்றாங்க. நாமும் அதை பின்பற்றி வெற்றி பெறணும். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.